திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். இலங்கியதெவ்வொளி அவ்வொளி ஈசன் துளங்கொளி போல்வது தூங்கருள் சக்தி விலங்கொளி மூன்றே விரிசுடர் தோன்றி உளங்கொளி உள்ளே ஒருங்குகின்றானே.
திருச்சிற்றம்பலம். மூன்று விரிச்சுடர் ஒன்றாகிவிடும் என்ற கருத்தை தெரிவிக்கும் பாடலை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இயல்பாகவே பேரொளி வீசுவது சிவத்தின் இயல்பு. சக்தி ஒளிமயமாக சிவத்தின் விருப்பப்படி செயல்களை செய்து முடிப்பாள். ஆன்மா என்ன செய்யும்? சக்தி தேவியின் வசத்தில் இருக்கும்போது திங்கள், கதிரவன், அக்னி என்ற மூன்றும் வேறு வேறு ஒளிச்சுடர்களாக விளங்கும். ஜீவன் சிவத்தை பற்றி கொண்டவுடன் அந்த மூன்று ஒளிகளும் ஒன்றாகிவிடும். அந்த ஒளியில் சிவன் தன் அருள் ஒளியையும் சேர்த்து ஜீவனுக்கு அருள் செய்வான். திருமந்திரத்தின் இந்த அற்புதமான பாடல் இறைவனின் ஒளிமயமான தன்மையும் அது பிரபஞ்சத்திலும் நமது உள்ளத்திலும் எப்படி விளங்குகிறது என்பதையும் விளக்குகிறது. பாடலின் விளக்கத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இலங்கியது எவ்வொளி அவ்வொளி ஈசன் என்று கூறுகிறார். இதன் பொருள் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையாக சுயமாக எதன் துணையுமின்றி இயங்கிக் கொண்டிருக்கும் மூல ஒளி எதுவோ அந்த ஒளியே இறைவன், அதாவது அவன்தான் ஈசன். அவனே எல்லாவற்றிற்கும் ஆதாரமான பேரொளியாக விளங்குகிறான். துலங்கொளி போல்வது தூங்கருட்சக்தி. அந்த மூல ஒளியாகிய சிவ ஈசனிடமிருந்து சிவனிடமிருந்து பிரகாசமாக வெளிப்படும் ஒளி, அதாவது துலங்கொளி எதுவோ அதுவே அவனது வற்றாத என்றும் குறையாத அருட்சக்தி. இதற்கு என்ன பெயர்? தூங்கருட்சக்தி என்று குறிப்பிடுகிறார். சிவம் என்பது ஒளி என்றால் சக்தி என்பது அந்த ஒளியின் பிரகாசம் அல்லது வெப்பம். இரண்டும் பிரிக்க முடியாதவையாக இருக்கின்றது. விளங்கொளி மூன்றை விரிசுடர் தோன்றி, அந்த ஆதி சிவசக்தியிலிருந்து இந்த உலகிற்கு ஒளியை தரும் மூன்று பெரிய சுடர்கள், அதாவது விரிசுடர்கள் தோன்றின. அவை சூரியன், சந்திரன், அக்னி. இவை நாம் கண்களால் காணக்கூடிய பிரபஞ்சத்தை இயக்கும் புற ஒளிகள். உளங்கொளி உள்ளே ஒருங்கி நின்றானே என்று கூறுகிறார். இறைவன் இப்படி சூரியன், சந்திரன், அக்னி என புற ஒளியாக மட்டுமில்லை, அவன் எல்லாவற்றிற்கும் மேலாக நமது உளமாகிய ஒளியின், அதாவது உளங்கொளி உள்ளே ஒன்றாகி பிரிக்க முடியாமல் கலந்து நிற்கிறான். இதன் கருத்து என்ன? இறைவன் என்பவன் சுயம்புவான பேரொளி. அவனது ஆற்றலே அந்த ஒளியின் பிரகாசமாக விளங்குகிறது, அதாவது சக்தியாக விளங்குகிறது. இந்த உலகில் நாம் காணும் சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகிய மூன்று ஒளிகளும் அவனது வெளிப்பாடுகள் தான். ஆனால் இந்த புற ஒளிகளுக்கு எல்லாம் மேலாக அந்த இறைவன் நமது அறிவாக, நமது ஆன்ம ஒளியாக, உளங்கொளியாக நமக்குள்ளேயே ஒன்றிணைந்து இருக்கிறான். வெளியே தேடும் ஒளியை உள்ளுக்குள்ளேயே காணலாம், அதாவது உனக்குள்ளேயே காணலாம் என்பதுதான் இதன் மெய்ப்பொருள்.
ஒரு காலத்தில் இறைவன் எப்படியாவது கண்டுவிட வேண்டும் என்று தீராத தாகத்துடன் ஒரு சீடன் இருந்தான். அவன் தன் குருவிடம் சென்று, குருவே, இறைவன் எங்கே இருக்கிறான், அவன் எப்படி இருப்பான் என்று கேட்டான். குரு புன்னகித்தார். இறைவன் ஒளியாக இருக்கிறான் என்றார். இதை கேட்ட சீடன் என்ன செய்தான்? இறைவனை காண காட்டிற்கு சென்றான். புற ஒளிகளாக விரிசுடராக விளங்குவதை காண வேண்டும் என்று அவளில் அவன் சென்றான். அவன் முதலில் பகலில் உலகையே ஒளிரச் செய்யும் சூரியனை கண்டான். அதன் பிரம்மாண்ட ஒளியையும் ஆற்றலையும் கண்டு, ஆஹா, இதுதான் இறைவன், இவரே ஈசன் என்று எண்ணி சூரியனை வணங்கினான். இரவு வந்தது, சூரியன் மறைந்து விட்டான். சீடன் குழம்பி போனான். இறைவன் மறைந்து விடுவானா? அப்போது குளிர்ந்த ஒளியுடன் சந்திரன் அங்கு தோன்றினான். அதன் அழகையும் அமைதியும் கண்டு, ஓ, இதுதான் இறைவன், இவரே சக்தி என்று எண்ணி சந்திரனை வணங்கினான். குளிரத் தொடங்கியதும் அவன் நெருப்பை மூட்டினான். அந்த நெருப்பு என்ன செய்தது? இருளை விலக்கியது. அவனுக்கு வெப்பத்தையும் பாதுகாப்பையும் தந்தது. ஒருவேளை இதுதான் இறைவனோ என்று நெருப்பையும் வணங்கினான். குருவின் விளக்கம். குழப்பத்துடன் குருவிடம் திரும்பிய சீடன், குருவே, சூரியன், சந்திரன், நெருப்பு என மூன்று ஒளிகளைக் கண்டேன். இவற்றில் எது இறைவன் என்று எனக்கு தெரியவே இல்லை. அல்லது மூன்றுமே இறைவனா என்று கேட்டான். குரு சொன்னார், நீ கண்ட சூரியன், சந்திரன், நெருப்பு, அதாவது விளங்கொளி மூன்றே என்று கூறுகிறாரே திருமூலர், ஆகியவை இறைவனின் ஆற்றலின் வெளிப்பாடுகள் தான். அவை உலகின் இயக்கத்திற்கு தேவையான புற ஒளிகள் தான். ஆனால் இறைவன் இவற்றில் மட்டும் இல்லை. அப்படியா, பின் எங்கே இருக்கிறார் என்று சீடன் அவருடன் கேட்டான். குரு கூறினார், கண்களை மூடி பார்க்கலாம். சூரிய ஒளி இப்போது தெரிகிறதா? இல்லை அல்லவா? சந்திர ஒளி தெரிகிறதா? இல்லைதானே? நெருப்பின் ஒளியும் தெரியவில்லை தானே? ஆனால் நான் இருக்கிறேன், நான் சிந்திக்கிறேன் என்ற ஓர் உணர்வு, ஒரு அறிவு உனக்குள்ளே இருக்கிறது அல்லவா? அந்த அறிவுக்கு ஒரு ஒளி உண்டு, அதுவே உளங்கொளி. சூரியன், சந்திரன், நெருப்பு ஆகிய புற ஒளிகள் இந்த உடலை காண உதவுகின்றன. ஆனால் அந்த உளங்கொளிதான் நீ யார் என்பதையும் இறைவன் யார் என்பதையும் காண உதவும் அக ஒளி. நீ வெளியே தேடிய அந்த பேரொளியான ஈசன் உனது அறிவாகிய அந்த உளங்கொளியுள்ளே உன்னோடு உன்னாக ஒன்றாக கலந்து ஒருங்கி நிற்கிறான். அவனை அறிய வெளியே தேடாதே, உனக்குள்ளேயே அந்த ஒளியை கண்டு கொள். அந்த நாள் சீடன் தனது தியானத்தின் மூலம் தனது உள் ஒளியை காணும் பயணத்தை தொடங்கினான். புற ஒளிகளை வணங்குவதை விடுத்து அக ஒளியில் இறைவனை காண முற்பட்டான். ஏலங்கியது எவ்வொளி அவ்வொளி ஈசன் துலங்கொளி போல்வது தூங்கருட் சக்தி விளங்கொளி மூன்றே விரிசுடர் தோன்றி உளங்கொளியுள்ளே ஒருங்கி நின்றானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.